ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு dhikr. நாம் இந்த திக்ரை 313 தடவைகள் ஓதுவதன் மூலமாக அனைத்து விடயங்களும் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய ரிஸ்கிற்காக துஆ கேட்கின்றது. எந்த அளவு சிறந்த ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒரு 10 அல்லது 15 நிமிடங்கள் ஒதுக்கி இந்த திக்ரை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலாவிடத்தில் அனைத்து விடயங்களும் நமக்காக அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கின்றது. நம்முடைய ரிஸ்கிற்காக, நம்முடைய வாழ்வாதாரத்திற்காக அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறது என்றால் இதனை நாம் கட்டாயம் இந்த ஜும்ஆவுடைய நாளில் செய்வோம். ஜும்ஆவுடைய நாள் மிகச் சிறந்த ஒரு நாள். இந்த நாளில் அதிகமான நல்லமல்களை செய்வோம். என்ன dhikr என்றால் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம்.